தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேலா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே.
தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே,
மாறா உன் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா கதிர்வேலா வடிவேலா.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை வேலேற்று என் வாழையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன் வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா. எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா. தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, இன்னும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா.
சந்தனம் பூசிய காதலின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே.
யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட்டத்தட முற்றும் தட விலகிட எழுமுருகா, சிற்றிடி கொட்டும் இடி முழங்கிட
திருமுருகா.
சரவணனே வேல்முருகா, சண்முகனே மாமருகா. கைகள் கொண்டு தீபமேற்றிட கண்கள் நம்மை காவல் காத்திட கால்கள் உந்தன் பாதை சேர்ந்திட கந்தா நீ அருள்வாயா. கதிர்வேலா வடிவேலா.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை மேலேற்று என் மாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன் வேலையா, கொண்டு செய்வோரை நிலம் காக்கும் செவ்வேலையா. எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா, தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, எங்கும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.
வண்டி ஸ்டார்ட் ஆகல.
கும்பம் விளக்கி வச்சு குருபூசையாகுதுன்னு, கரகம் விளக்கி வச்சு கனபூசையாகுதுன்னு, உனக்கு மாங்காய் இளநீர் அந்த மணமுடிக்கும் என்று சொல்லி, உனக்கு தேங்காய் இளநீர் தெவிரடிக்கும் என்று சொல்லி, உனக்கு கொம்பால இளநீர் கொண்டு வந்தோம் பூசைன்னு. இந்த பூச முகம் பார்க்க அங்க புறப்பட்டு நீ எழும்ப.
பாத்தியாடா நீ பார்த்த வேலைய? சாமியில இறங்கியிருக்கு.
இதெல்லாம் பத்தாதுடா, அடுத்து நாம இறங்குறோம்.
ஆ?
ம்.
நெய் விளக்கு ஏத்தி வச்சு கும்பிடுறோம் வீரனே, நெல்லுமணி எடுத்து வந்தோம் ஏத்துக்கணும் வீரனே, நெத்துக்காய உடைச்சு வச்சோம் உனக்கென வீரனே, முக்கணிய பறிச்சு வந்து சாமி முழுசா படையலிட்டோம் சாமி, உனக்கு கட்டுப்பட்டு சாமி உசுர கொடுத்து நிப்போம் சாமி, உதிர திலகமிட்டு அறுபடை வீடு கொண்ட திருமுருகன் அவன் தளபதியா வீரன் இவன், குறைகளை ஓடி வந்து தீர்க்கின்றவன், ஆலமரம் போல நின்று காக்கும் வீரன்.
வீரனே வீரனே. உச்சி முகட்ட தலகாட்டி ஒசந்து நிற்கும் மாவீரனே. பஞ்சம் பறந்து பயந்தோடும் அவன் பார்வை பட்டா போதும் மகனே.
இடிகாத்து நொடிகாத்து வழி கொடுப்ப, இருளான உலகுக்கு ஒளி கொடுப்ப, சந்தனத்தை நீ பூசி முகம் சிரிப்ப, சங்கடத்தை தூசியாக்கி நெருப்பரிப்ப. திக்கு திசையெங்கும் எமக்காக திமிரி நிற்கும் மாவீரனே, சுத்தி முறைக்கும் படைக்கெதிரா முழங்கி ஏறி நீ வாசூரனே.
நெய் விளக்கு ஏத்தி வச்சு நெல்லு மணி எடுத்து வந்தோம், எத்துக்காய உடைச்சு வச்சோம், முக்கணிய பறிச்சு வந்து. வீரனே வீரனே வீரனே. ஓடி வா, ஏறி வா, மாறி வா, நீ வீரனா. ஓடி வா, ஏறி வா, மாறி வா, நீ வீரனா. வீராதி வீரனே சுராதி சூரனே என்னை காப்பவனே வினதீபவனே. வீராதி வீரனே சுராதி சூரனே என்னை காப்பவனே வினதீபவனே. வீராதி வீரனே சுராதி சூரனே என்னை காப்பவனே வினதீபவனே.
கும்பம் விளக்கி வச்சு குருபூசையாகுதுன்னு, கரகம் விளக்கி வச்சு கனபூசையாகுதுன்னு.
ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தளைபட்டழியத்தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே. மகமாய களைந்திடவல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை மடந்தையரென்றயரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாவரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத்தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியாரறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளியென்றன நின்றதுவே.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் மைவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே. பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா நகா பயா அமராவதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகானயனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமெய்தியவா பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே.
ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகமஞான வினோத மனோதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே. ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழலென்றருள்வாய். மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாயனதோதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே.
கிரிவாய் விடு விக்கிரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதமேவலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனங்கெட மாயை விடா மூவேடனை இன்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுனாள். வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ. குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே.
தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கி அறக்கதிகெட்டவமே கெடவோ கடவேன் நதி.